சொல்லுங்கள் நேர சிறப்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு ஜமாத் என்கின்ற இந்த மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் மார்க்கம் தொடர்பான பல்வேறு பிரச்சாரங்களை நீங்கள் செய்வதை அறிவீர்கள் ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் இரையச்சத்தோடு தங்களுடைய இறைப்பணியை அமைத்துக் கொள்வதற்காகவும் மார்க்க சிந்தனையை மேலும் மேலும் அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுடைய மார்க்க சிந்தனையை மேலும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் அமையும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் சிறப்பாக நடைபெற இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள் என கூறியவனாக இந்த நிகழ்ச்சியின் அடுத்த பங்கேற்பாளராக நம்மோடு பங்கேற்க வந்திருக்கிறார்கள் கர்நாடகத்தைச் சேர்ந்த சகோதரர் முகமது ரஃபி அவர்களும் முகமது வாகித் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கிறார்கள் அவர்களோடு நம்முடைய கேள்வி பதில் நிகழ்ச்சியை தொடங்கலாம் அஸ்லாம் வலைக்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கிறார்கள் முகமது வாஜித் அவர்களும் சகோதரர் முகமது ரஃபி அவர்களும் வாஜித் பாய் சொல்லுங்க எப்படி போயிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுடைய பார்வையில் உங்களுடைய கருத்து என்ன

ரிக் பாய் சொல்லுங்க உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு இந்த நிகழ்ச்சியை பற்றி மாரி ஒரு என்னுடைய தனிப்பட்ட முறையில சொல்லணும்னா கூட நம்ம புதியான புதிதான விஷயங்களை தேடும் போது இன்னும் நமக்கு அது நமக்கு தெரியாத சில இன்னும் ஆர்வமூற்ற நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குது நம்ம அதை தேடி படிக்கும்போது இன்னும் நமக்கு இன்னும் நம்ம முழுமையாக அதில் ஈடுபடுத்தி இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு அந்த வகையில் இந்த ரொம்ப சந்தோஷப்படுறேன் குரான் சுன்னா அடிப்படையில் கண்டிப்பாக எது சகியானது என்பதை நீங்கள் தெரிந்து ஒரு வாய்ப்பு ஆமாம் அது இந்த நிகழ்ச்சியின் மூலம் நடக்குதுன்னு நினைக்கும் போது அது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நம்ம விஷயங்கள் கண்டிப்பாக படிப்பது மட்டுமல்ல நம்முடைய வாழ்க்கையில் அது பிரதிபலிக்க வேண்டியதும் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது அதுதான் நமது நோக்கம் இந்த குரான் சுன்னாவின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவது என்பது பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவரும் இதை பார்த்து தங்களுடைய வாழ்க்கையில் அதை பின்பற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் அந்த நோக்கம் முழுமையாக வெற்றியடைய இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்தவராக இந்த நிகழ்ச்சியின் முதல் பங்கேற்பாளராக பங்கேற்கக்கூடிய சகோதரர்களுக்கான முதல் கேள்வி கடன் கொடுப்பதற்கு சாட்சியாக எத்தனை ஆண்கள் இருக்க வேண்டும் உங்களுக்கான பதில் ஏ மூன்று ஆண்கள் பி நான்கு ஆண்கள் சி இரண்டு ஆண்கள் சரியாக சொல்லிருக்கிறார்களா சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் அல்குரானில் இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எண்பத்தி இரண்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது உங்களில் இரண்டு ஆண்களை சாட்சியாக்கி கொள்ளுங்கள் ஆதாரம் அல் குர்வான் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனம் உங்களுக்கான இரண்டாவது கேள்வி உமர் அலி அல்லாஹோ அன்ஹோ அவர்களின் மனைவிமார்கள் எந்த தொழுகைகளை பள்ளிவாசலில் வந்து நிறைவேற்றுவார்கள் சுபுகு லுகர் இஷா அஷர் சுபுகு இஷா மகரிப் இஷா உங்களுடைய ஆப்ஷன் சி தொழுகைகளில் நீங்கள் ரெண்டு பேர் கலந்துக்கிட்டு சொன்னால் சரியான பதிலாக இருக்கும் தவறாக பதிலாக இருந்தால் ஒருவர் சொன்ன பதிலே இருவரும் வெளியே செல்ல காரணமாக அமைந்துட்டா மற்றும் சரியான பதிலா சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரியில் தொள்ளாயிரமாவது ஹதீசாக இடம்பெற்றிருக்கிறது அஸ்லாம் கரூர் மாவட்டம் ஷானவாஸ் இப்னு உமர் அலி அவர்கள் அறிவித்தார் உமர் அலி உடைய மனைவியாரில் ஒருவர் சுப்புகுசா துலுகைகளை பள்ளிவாசலில் ஜமாத்தாக துழுவ செல்வார் அவரிடம் உங்கள் கணவர் உமர் அலி அவர்கள் ரசக்காரராகவும் இதை விரும்பாதவராகவும் இருப்பதை தெரிந்து கொண்டே நீங்கள் ஏன் பள்ளிக்கு செல்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டது அதற்கு அவர் என்னை தடுக்க முடியாது ஏனெனில் பெண்கள் பள்ளிக்கு செல்வதை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று நபி ஸ்ரலேஸ்வம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்று பதிலளித்தார் இது வந்து புகாரியில் தொள்ளாயிரமாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சியை நம்முடைய ஜமாத் ஏற்படுத்தியிருக்கிறது பள்ளிவாசல்களில் பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது இன்று வரை பல சுண்ண ஜமாத் என சொல்லக்கூடிய பள்ளிவாசல்கள் நடைமுறைக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது நாம் இந்த ஹதீசை ஆதாரமாக காட்டி பள்ளிவாசல்களுக்கு பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரமான ஹதீசை வைத்து பிரச்சாரம் செய்திருக்கின்றோம் அதனுடைய விளைவாக இன்றைக்கு பல்வேறு சுன்னத் ஜமாத் பள்ளிகளில் பெண்கள் தொழுவதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த அளவிற்கு மார்க்க சிந்தனை இருக்கக்கூடியவர்களிடத்தில் குரான் சுன்னாவின் அடிப்படையில் நாம் பிரச்சாரம் செய்கின்றோமே அதுதான் ஒவ்வொரு மூமின் மீதும் கடமையாக்கப்பட்ட அழைப்பு பணி குரான் சுன்னாவை சொல்ல வேண்டிய பணி அந்த பணியை இந்த ஜமாத் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இந்த நிகழ்வும் குரான் சுன்னாவின் அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்பட்டு அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய சகோதரர்களுக்கான மூன்றாவது கேள்வி மரியம் அலை அவர்களை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் யார் ஈசா அலை அவர்கள் பி ஜக்கரியா அலை அவர்கள் சி எஹியா அலை அவர்கள் டி ஹாரூன் அலை அவர்கள் உங்களுக்கான நேரம் படித்திருக்கிறீர்கள் குரான் வசனத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு கேள்வி உங்களுக்கு சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் அல் குரானில் மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது மரியமே அவரது இறைவன் அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டான் நல்ல முறையில் அவரை வளர செய்தான் ஜக்கரியாவை அவர்களுக்கு பொறுப்பாளனாக்கினான் ஆதாரம் ஆதாரம் அல்குரான் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம் சகோதரர்கள் மூன்று கேள்விக்கு சரியான பதில் சொல்லி யாசின் விளக்க புத்தகத்தை அன்பளிப்பாக பெறுகிறார்கள் அவர்களுக்கான நான்காவது கேள்வி செய்யும் போது தரையில் பட வேண்டிய உறுப்புகள் எத்தனை ஆறு எட்டு ஏழு பத்து உங்களுக்கான நேரம் ஆப்ஷன் சி ஏழு ஏழு சரியான விடையா ஏழு சரியா லாக் பண்ணலாமா லாக் லாக் பண்ணலாம் ஏழு என்ற விடை சொல்லியிருக்கிறார்கள் ஏழு என்பது சரியான விடை இதற்கான ஆதாரம் புகாரியில் எண்ணூற்றி பனிரெண்டாவது கதிசாக பெற்றிருக்கிறது இறைத்துவது சல்லாலிசம் அவர் அறிவித்தார் நெற்றி இரண்டு கைகள் இரண்டு முட்டுக்கால்கள் இரண்டு பாதங்கள் ஆகிய ஏழு உறுப்புகள் படுமாறு சஜிதா செய்யும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் ஆடையோ முடியோ தரையில் படாதவாறு தடுக்கக்கூடாது என்றும் கட்டளையிடப்பட்டுள்ளேன் ஆதாரம் புகாரி எட்நூத்தி பன்னெண்டு உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி நபிக நாயகம் சல்லா அவர்கள் ஆரம்பத்தில் ரமலானில் எந்த நாட்களில் ஈத்திஹாப் இருந்தார்கள் இரண்டாவது பத்து

நாங்களும் அவர்களுடன் ஈத்திகாஃப் இருந்தோம் அவர்களிடம் ஜிப்ரல் அலை அவர்கள் வந்து நீங்கள் தேடக்கூடியது லைலத்துல் கதிர் உங்களுக்கு இனிவரும் நாட்களில் என்றார்கள் உடனே நபி சல்லாஹ்ஸ்லாம் அவர்கள் நடு பத்து நாட்கள் ஈத்திகாஃப் இருந்தார்கள் நாங்களும் அவர்களுடன் ஈத்திகாஃப் இருந்தோம் அவர்களிடம் ஜிப்ரல் அலை அவர்கள் வந்து நீங்கள் தேடக்கூடியது உங்களுக்கு இனிவரும் நாட்களில் உள்ளது என்றார்கள் ரமலான் இருபாம் நாள் காலையில் நபி சல்லிஸ்லாம் அவர்கள் சொற்பொழிவு செய்ய எழுந்தார்கள் யார் நபியுடன் காஃப் இருந்தார்களோ அவர்களை திரும்பிச் செல்லட்டும் லைலத்துல் கதுர் இரவு பற்றி எனக்கு காட்டப்பட்டது நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் நிச்சயமாக அது கடைசி பத்து நாட்களில் ஒற்றையான நாளில் உள்ளது ஆதாரம் புகாரி எட்நூற்றி பதிமூணு சகோதரர்கள் இதுவரை ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஈமானின் அடிப்படை புத்தகம் அன்பளிப்பாக பெறுகிறார்கள் வாஜித் பாய் கர்நாடகாவில் நம்முடைய ஏகத்துவ பிரச்சாரம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய பங்களிப்பு என்ன நம்முடைய ஜமாத்தின் பங்களிப்பு எப்படி இருக்கிறது தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் நம்முடைய பிரச்சாரம் எப்படி கன்னடர்கள் அவர்களுடைய அந்த மார்க்க சிந்தனை எப்படி இருக்கிறது அவர்கள் இந்த குரான் சுன்னாவை பேணக்கூடியவர்களாக நபி வழி இப்படி அவர்களுடைய வாழ்க்கை அமைக்க இருக்கிறார்களா ஆனால் என்பது ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத ஒன்று தூதரும் அழைப்பு பணியை ஒவ்வொரு மூமின்போதும் சுமத்திருக்கிறார்கள் அது எந்த அளவிற்கு தொடர வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வைக்காத ஒரு மனிதன் இருக்கும் காலம் வரை ஒரு மனிதன் இணை வைக்கிறான் என்று சொன்னால் அவனை நேர்வழிப்படுத்தக்கூடிய காலம் வரை நம்முடைய அழைப்பு பணி பிரச்சார பணி தொடர வேண்டும் அவன் எந்த மூலையில் இருந்தாலும் சரி நம்முடைய பணி தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் அதனுடைய நோக்கமாகத்தான் இன்றைக்கு கர்நாடகாவிலும் நம்முடைய தமிழ்நாடு தௌகி ஜமாத் குரான் சுன்னாவின் அடிப்படையில் மார்க்க பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது அந்த மாநிலத்தில் இருந்து சகோதரர்கள் இருவர் பங்கேற்று மிக சிறப்பாக நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான ஆறாவது கேள்வி நயவஞ்சர்கள் யாரேனும் இறந்தால் அவருக்காக நீர் ஒருகாலும் காலம் ஜனாசா தொழுகை தொலை வேண்டாம் ஒன்பதாவது அத்தியாயம் எண்பத்தி நாலு மற்றும் எண்பத்தி ஐந்தாவது வசனம் யார் தொடர்பாக அருளப்பட்டது ஏ அபு உபை பி அப்துல்லா பின் உபை சி அபு உபை டி இதில் எதுவும் இல்லை உங்களுக்கான நேரம் ஓ, பண்ணலாம் உங்களுக்கான ஆறாவது கேள்வி இது சரியான பதிலாக இருந்தால் உங்களுக்கு சத்தியம் முழுக்கம் ஒருவருடைய சந்தா அன்பளிப்பாக வழங்கப்படும் கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இவர்களுக்கான இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது கதி இடம்பெற்றிருக்கிறது உமர் அலி அறிவித்தார் இப்னு உபை இப்னு சலூல் மரணித்ததும் அவனுக்கு ஜனாசா தொழுகை நடத்துவதற்காக நபி ஸ்லால அவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள் நபி ஸ்லாஹிஸ்லாம் அவர்கள் தொழுகை நடத்த தயாரான போது நான் அவர்களிடம் சென்று இறை அவர்களே அப்துல்லாஹ் இப்னு உபேதுக்காக ஜனாசா தொலை போகிறீர்களா அவன் இன்னின்ன இன்னில் பேசி உள்ளான் என அவன் பேசியதை நபி சல்லா அவர்களுக்கு எடுத்துக் கூறினேன் நபி சல்லா அலுவலாம் அவர்கள் புன்னகைத்தார்கள் ஆதாரம் புகாரி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு உங்களுக்கான ஏழாவது கேள்வி வட்டி தொழிலை செய்தவர்கள் யார் யூதர்கள் டி கிறிஸ்தவர்கள் டி நெருப்பு வணங்கிகள் டி இறை மறுப்பாளர்கள் உங்களுக்கான நேரம் யூதர்கள் படிச்சிருக்கீங்களா குரான் வசனம் வருகிறதா யூதர்கள் என சொல்லியிருக்கிறார்கள் யூதர் என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் அல் குரானில் நான்காவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஒன்றாவது ஹதிஸாக இடம்பெற்றிருக்கிறது யூதர்களை அநியாயத்தாலும் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையை விட்டும் அதிகமானோரை தடுத்ததாலும் வட்டி வாங்குவது அவர்களுக்கு தடுக்கப்பட்டிருந்தும் அதை அவர்கள் வாங்கியதாலும் மக்களுடைய செல்வங்களை தவறான முறையில் அவர்கள் சாப்பிட்டதாலும் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நல்லவற்றை அவர்களுக்கு தடை செய்தோம் ஆதாரம் அல்குரான் நாலாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஓராவது வசனம் உங்களுக்கான எட்டாவது கேள்வி கபரில் சொர்க்கவாதிகளின் இடமும் நரகவாதிகளின் இடமும் அவர்களுக்கு எப்போது காட்டப்படும் காலையிலும் மாலையிலும் காலையில் மாலையில் இரவில் உங்களுக்கான நேரம் கபரில் சொர்க்கவாதிகளின் இடமும் நரகவாதிகளின் இடமும் அவர்களுக்கு எப்போது காட்டப்படும் ஆப்ஷன் ஏ காலையிலும் மாலையிலும் உங்களுக்கு இன்னும் இருபத்தைந்து செகண்ட் டைம் இருக்கு தவறான பதில் சொன்னீர்கள் என்றால் வெளியே சென்று விடுவீர்கள் ரொம்ப லாங்ல இருந்து வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறீங்க யோசிச்சுங்க இது உங்களுக்கான எட்டாவது கேள்வி ஓகே அதுதான் சரியான ஆன்சர் காலையிலும் மாலையிலும் லாக் பண்ணிடலாமா லாக் பண்ணிடலாம் கம்ப்யூட்டர் லாக் பண்ணுங்க ஏ என்பது சரியான பதில் அதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒன்பதாவது ஹதீஷாக இடம்பெற்றிருக்கிறது இறை தூதர் சல்லாலா இஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் இறந்து விட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும் அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கவாசி சொர்க்கத்தில் இருப்பதாகவும் நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும் ஆதாரம் புகாரி ஆயிரத்தி முன்னூற்றி எழுவத்தி ஒம்பது இதுவரை நீங்கள் முதல் சுற்றை நிறைவு செய்திருக்கிறீர்கள் முதல் சுற்றை நிறைவு செய்து ரியாலு மார்க்க புத்தகத்தை நீங்கள் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள் உங்களுக்கான இரண்டாவது சுற்றில் மூன்று கேள்விகள் கேட்கப்படும் அதில் வந்து பிப்டி பிப்டி சாய்ஸ் இருக்கு அதை பயன்படுத்தி நீங்கள் சரியான பதிலை கண்டறிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி கேட்கலாமா உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி சொர்க்கத்தின் அனைத்து வாசல் வழியாகவும் அழைக்கப்படலாம் என்று யாரை நபிகளார் கூறினார்கள் இபுனா அபாஸ் அலி அல்லாஹோ அணுக அவர்கள் அபு குரேரார் அலி அல்லாஹோ அவர்கள் அபுபக்கர் அலி அல்லாஹோ அணுக அவர்கள் உமர் அலி அல்லாஹோ அணுக அவர்கள் உங்களுக்கான நேரம் உங்களுடைய பார்ட்னருக்கு சந்தேகம் இருக்கு கிளியர் பண்ணிக்கங்க கேட்டுக்கங்க உங்களை சந்தேக நட்டத்தோடு பார்க்கிறார் சி லாக் பண்ணிடலாமா கம்பியூடர் ஜி சி லாக் பண்ணுங்க சரியான பதிலா சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது கதிஷா இடம் பெற்றிருக்கிறது அப்போது அபுபக் கர் அலி அவர்களை இணைத்து அவர்களே என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் இந்த வாசல்கள் அனைத்திலும் அழைக்கப்படும் ஒருவருக்கு எந்த துயரும் இல்லையே எனவே எவரேனும் அனைத்து வாசல் வழியாகவும் அழைக்கப்படுவாரா என்று கேட்டார் நபி சலா அவர்கள் ஆம் நீரும் அவர்களில் ஒருவராவீர் என்று நம்புகிறேன் என்றார்கள் ஆதாரம் புகாரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு நீங்கள் ஒன்பது கேள்விக்கு சரியான பதில் சொல்லி அல் அல்குரான் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள் உங்களுக்கான பத்தாவது கேள்வி நகமுடைய ஒவ்வொரு பிராணியும் உன்ன தடை செய்யப்பட்டவர்கள் யார் கிறிஸ்துவர்கள் யூதர்கள் மக்கா காபியர்கள் இறை மறுப்பாளர்கள் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது பயன்படுத்திக் கொள்ளலாம் கம்ப்யூட்டர் நம்முடைய வாஜித் அவர்களும் ரஃபி அவர்களும் ஆப்ஷனை இரண்டு விடைகளை நீக்கிவிட்டு இரண்டு விடைகளை சொல்லுங்கள் யூதர்கள் இறைமறுப்பாளர்கள் இதில் சரியான விடை என்ன பதினஞ்சு செகண்ட் ஓகே பி யூதர்கள் பி யூதர்கள் சரியான விட விடை கம்ப்யூட்டர் ஜி யூதர்கள் சரியான விடை என சரியான விடை ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது பிளவில்லாத விரலமைப்புடைய நகமுடைய பிராணிகள் அனைத்தும் யூதர்களுக்கு தடை செய்தோம் ஆடு மாடுகளின் கொழுப்புகளை தடை செய்தோம் அவற்றின் முதுகுகளிலும் சிறு குடல்களிலும் ஒட்டி கொண்டிருப்பவை அல்லது எலும்புடன் கலந்திருப்பவை தவிர அவர்களின் அநியாயத்திற்காக இதனை அவர்களுக்கு கூலியாக கொடுத்தோம் ஆதாரம் அல் குரான் ஆறாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனம் இதுவரை நீங்கள் பத்து கேள்விகள் பதில் சொல்லி ஆயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள் எப்படி பாக்குறீங்க ரொம்ப கொஸ்டின் ஈஸியா இருந்துச்சா ஃபிஃப்டி ஆப்ஷன் பயன்படுத்துறீங்களா டவுட் இருந்துச்சா உங்களுக்கு

நான்கு வயது உங்களுடைய நேரம் ஸ்டார்ட் அசிபாய் அவர்களுக்கு கொஸ்டின் போட்ட உடனே ஆன்சர் தெரிஞ்சிருச்சு நினைக்கிறேன் எடுக்கிறீங்க அதனால நல்ல ஞாபகம் இருக்கு ஹஜ்ஜுக்கு நம்ம அழைத்து செல்லலாமா அப்படிங்கிற ஒரு சட்டத்தை எடுத்துக் கொள்கிறீர்கள் சரியான பதிலா நிகழ்ச்சியை பார்ப்பவருக்கு ஒரு நல்ல பதில் இருக்கிறது ஹஜ்ஜை குழந்தைகளை அழைத்து செல்லலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திற்கு விடையாக இது இருக்கும் நீங்கள் சொன்ன ஏழு வயது சரியான விடையா பார்ப்போமா கம்ப்யூட்டர் ஜி ஏழு வயது என்பது சரியான விடை இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதிஸாக இடம்பெற்றிருக்கிறார் யாசித் இப்பி அறிவித்தார் நான் ஏழு வயது சிறுவனாக இருந்த போது நம்பி சல்லி சோ அவர்களுடன் ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்லப்பட்டேன் ஆதாரம் புகாரி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு மூன்றாவது சுற்றுல மூன்று கேள்வி இதற்கு நீங்க ஆடியன்ஸ் பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லது விடை தெரியவில்லை என்று சொன்னால் வெளியேறிவிட்டீர்கள் என்றால் பெற்ற பரிசோடு செல்லலாம் தவறான பதிலை சொன்னீர்கள் என்றால் பெற்ற பரிசை இழந்து மார்க்க அறிவோடு செல்லலாம் உங்களுக்கான பதினோராவது கேள்வி பெறலாமா மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் கர்நாடகாவில் இருந்து என்று சகோதரர்கள் பங்கேற்று மிக சிறப்பாக நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் அவர்கள் அடுத்த மூன்று கேள்வி எப்படி சந்திக்க போகிறார்கள் மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி மீண்டும் நாளை தொடரும் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது தமிழ்நாடு தௌகிசமாத் சொல்லுங்கள் வெல்லுங்கள் குழு அஸ்லாம் வலைக்கும் வரமத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்